Madurai அரிட்டாட்டிப்பள்ளியில் அமையவிருந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை முழுவதுமாக நிரந்தரமாக ரத்து செய்து மத்திய அரசு ஒரு அறிவிக்கை அமைச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்டரே போட்டாச்சு, ஜிஓவே வந்தாச்சு அப்படிங்கிறதையும் நேற்று அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். இது மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறதையும் இதற்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். இன்றைக்கி இந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறமா எல்லா கட்சிகளும் வந்து எங்களால் தான் இது வந்தது அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டிக்கர் மாடல் அரசாங்கத்தை பற்றி நம்ம கேட்கவே வேண்டாம், அவங்க இதைத்தான் பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். அதுவும் மத்திய அரசு பணிந்தது, இவங்களுடைய இவங்க வந்து பயமுறுத்திட்டாங்களாமா, அவங்க பணிஞ்சிட்டாங்களாமா, இப்படியெல்லாம் நியூஸ் கார்டு போட்டுட்ருக்காங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்த மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சேர்த்து சொல்லியிருக்கலாம். அதை சொல்கிறதுக்கு கூட இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு வந்து மனசில்லை. அப்படி சொன்னால் உடனே எதிர்கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்களா இவங்க கள்ள கூட்டணின்னு சொன்னோம் இல்லையா அப்படின்னு சொல்லி நியூஸ் போட்டுருவாங்கன்னு பயம். திமுக மாதிரி ஒரு பயந்த சுபாவம் உள்ள கட்சியை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால் வெளியில் வந்து அப்படியே ரொம்ப வெறப்பாக இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்களே தவிர உள்ளே ஒன்றும் கிடையாது, வெங்காயம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மேட்ரு அது கிடையாது. இந்த விஷயத்தை ஆரம்பத்திலேருந்து இறுதி வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி கையாண்டார் அப்படிங்கிறத தான் நான் எடுத்து சொல்ல போகிறேன். தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது, எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மேட்ரு கிடச்சிது அப்படின்னா லட்டு மாதிரி பல வருஷத்துக்கு அரசியல் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. மக்களை தூண்டி விட்டு இன்னும் என்னவெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசி இந்த பிரச்சனையை அப்படியே முடியாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்னும் பல வருஷத்துக்கு அரசியல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனையில் ஆரம்பத்திலிருந்தே திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி டீல் பண்ணார்? இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிற போது, அதாவது மதுரையில் மக்கள் போராட்டம் ஆரம்பிக்கிற போது திரு அண்ணாமலை அவர்கள் இங்கே இல்லை, லண்டனில் இருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டிசம்பர் ஒன்றாம் தேதி தான் அவர் வந்து இங்கே வராரு. வந்த அன்னைக்கு கொடுத்த முதல் ப்ரெஸ் மீட்லேயே இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணார். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க, அவங்களுடைய போராட்டத்தில் நியாயம் இருக்குது, நானும் அவங்க பக்கம்தான் இருக்கேன், இது தொடர்பாக நம்ம மேலே மத்திய அரசுக்கிட்ட நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம், அமைச்சர்கிட்டையும் பேசுவோம், ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு தான் சொன்னார். அதற்கு பிறகு தான் தமிழக அரசு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அங்கே போராட்டம் வந்து இன்னும் தீவிரமாக நடக்க ஆரம்பிச்சது. எல்லா எதிர்கட்சிகளும் இதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த பிரச்சனையை எப்படி முடிவுக்கு கொண்டு வர்றது, இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத தான் அண்ணாமலை யோசிச்சார். அப்போது முதல்ல வந்து இந்த ஏலத்தை வந்து தற்காலிகமாக ரத்து செய்யணும், ஏன்னா மக்களுடைய அந்த கோபத்தை வந்து குறைக்கணும். அதற்காக டெல்லி போயிட்டு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவரை பார்த்து அவர்கிட்ட இந்த நிலவரத்தை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி அந்த பக்கமும் ஒரு தீர்வை நோக்கி மூவ் பண்ணுறதுக்கான வேலைகளை அவர் பார்த்துட்டு இருந்தார். அதே மாதிரி இங்கே இந்த பிரச்சனையை வச்சு பாஜகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யலாம் அப்படின்னு எல்லா கட்சிகளும் காத்துக்கிட்டு இருக்கிற போது இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சனையை உருவாக்குனதுக்கு காரணமே பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இதை பற்றி நான் ஏற்கனவே தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த சூழ்ச்சியை தான் வந்து அண்ணாமலை இன்னைக்கு முறியடிச்சிருக்காரு. அதுவும் எண்ணி மூணே மாசத்துல. அப்படி பாஜகவுக்கு எதிராக இங்கே வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணலாம், ஒரு மக்களை வந்து திசை திருப்பலாம் அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த வேலையில் அண்ணாமலை கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் மொத்த பழியும் திமுக மேலே விழுந்தது. திமுகவை பார்த்து அவர் கேட்ட கேள்விகள் எல்லா மக்களுமே கேட்க ஆரம்பித்தாங்க. திமுக அதற்கு பதில் சொல்லாமல் அதே சமயம் பாஜகவை எதிர்க்கவும் முடியாமல் மென்று முழுங்கினதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா உங்களுக்கு இங்கே டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லி கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ நீங்கள் வேண்டான்னு சொல்லலை. அதற்கு பிறகும் உங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சும் போதும் நீங்கள் அதை வேண்டான்னு சொல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏலம் விட போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சும் போதும் அந்த ஏலம் விடும் உரிமையை மாநில அரசுக்கு தான் தர வேண்டும் அப்படின்னு கடிதம் எழுதினாங்களே தவிர, மதுரையில் அரிட்டாட்டிப்பட்டியில் இந்த இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம், மக்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு வரி கூட திமுக எழுதவே இல்லை, பேசவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் முதல் ஏலம் நடக்குது. அந்த ஏலத்தின் போதும் தமிழக அரசு வாயவே திறக்கல. ஜூலை மாதம் இரண்டாவது சுற்று ஏலம் நடக்குது. அந்த ஏலத்திலையும் தமிழக அரசு வாயவே திறக்கல. கடந்த நவம்பர் மாதம்தான் வந்து இந்த பிரச்சனையே வெளியில தெரியுது. அதற்கு பிறகுதான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. வழக்கம் போல ஸ்டாலின் அவர்கள் நான் உயிரோடு இருக்கும் வரை இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வர விடமாட்டேன் அப்படின்னு அவர் வந்து டயலாக் பேச, இந்த பக்கம் சீமான் உருப்படி மண்ணை கூட எடுக்க முடியாது அப்படின்னு அவர் பேச, நாங்கள் தான் விவசாயிகளின் தோழன் அப்படின்னு வந்து அதிமுக பேச, சரி இதெல்லாம் சொல்றீங்க, இதற்கு என்ன தீர்வு? அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையை அப்படியே உயிர்ப்போடு வச்சிருந்தா இதை வச்சு பல வருஷம் அரசியல் பண்ணலாம். மற்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்படி தானே பண்ணுறாங்க. Katchatheevu, Kaveri, Mullaperiyar, NEET, methane, hydrocarbon, neutrino, இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது எல்லாத்தையும் எடுங்க. எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் நினச்சா தீர்க்க முடியும். ஆனால் தீர்க்க மாட்டாங்க. ஏன்னா அதை வச்சு அரசியல் செய்யணும். அதுதான் இவங்களுடைய நோக்கம். இந்த பிரச்சனையும் அதே மாதிரி தான் அவங்க அணுகுறாங்க. அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்டில் திமுகவை பார்த்து கேட்ட கேள்விக்கு அவங்க கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க பதில் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். மீடியாவும் அவங்கள பார்த்து இந்த கேள்வியெல்லாம் கேட்க போகிறதில்ல. நீங்கள் ஏன் வந்து ஆரம்பத்திலேயே அதை தடுக்கலை அப்படின்னு சொல்லி முதல்வராகட்டும், துணை முதல்வராகட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களாகட்டும், இல்லை கூட்டணி கட்சி தலைவர்களாகட்டும், மதுரையில் வந்து வெங்கடேசன் சொல்லிட்டு ஒரு ஒரு எம்பி இருக்கார். இப்போ வேறு மாதிரி தான் சொல்லணும், ஆனால் எம்பியாக போயிட்டார், என்ன பண்ணுறது? அந்த ஆளுகிட்ட எல்லாம் போயிட்டு ஏங்க இது முன்னாடியே வரப்போகுதுன்னு மற்ற திமுக, ஏங்க இது முன்னாடியே வரப்போகுதுன்னு திமுகவுக்கு தெரியுமில்ல, அப்போவே அவங்க தடுத்து நிறுத்திருக்கலாம் இல்லை, அதை ஏன் நீங்கள் கேட்கல அப்படின்னு அந்த ஆளுகிட்ட போய் கேள்வி கேட்பாங்களா? மாட்டாங்க.
ஆனால் இன்றைக்கி அந்த ஆள் என்ன சொல்லிட்டு இருக்காரு? இல்லை அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? மத்திய அரசு பணிந்தது, பாஜக அரசு பணிந்தது, மோடி பயந்து விட்டார், இப்படியே பேசி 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 மக்களை ஏமாற்றி. அப்போ அண்ணாமலைக்கு வந்து இங்கேயும் களத்தை சமாளிக்கணும், இங்கேயும் பாஜகவுக்கு எதிரான ஒரு நெரேட்டிவ் செட் ஆகாமல் பார்த்துக்கணும், அதே சமயம் விவசாயிகளுடைய கோரிக்கையான அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்யறதுக்கான வேலையும் அவர் செய்யணுங்கிறதுனால தொடர்ச்சியாக வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டே இருந்தார். இதற்கு எல்லாமே சிகரம் வைத்தது போல மதுரையில் போராட்ட களத்தில் போய் நின்று அத்தனை மக்கள் கூடியிருக்கிற இடத்துல இதை பற்றி அண்ணாமலை அவர்கள் பேசினார். அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாரும் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா தயவு செய்து பாருங்கள். எந்த கட்சியும் அவர் குறை சொல்லலை, ஒரு வார்த்தை கூட அவர் அரசியல் பேசலை, மக்களை தூண்டி விடுற எந்த விஷயத்தையும் அவர் செய்யலை. என்ன நடந்தது, எப்படி இது வந்தது, ஏன் வரணும், இது வந்ததில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இதை இங்கே வேண்டாமா, இங்கே வேண்டான்னு சொல்கிறதுக்கான உரிமைகள் விவசாயிகளுக்கு இருக்குது. அந்த விவசாயிகளுடைய குரலை கேட்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் கேட்போம். இது தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும். இந்த ஏல அறிவிப்பை ரத்து செய்யும் வரை கண் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக போராடுவோம், தொடர்ச்சியாக முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே பொங்கல் நல்லபடியாக கொண்டாடுங்க. உங்களுக்கு விரைவில் நல்ல செய்தி வரும். நாங்கள் வந்து இங்கேருந்து பிரதிநிதிகளை கூட்டிகிட்டு போயிட்டு மத்திய அமைச்சரை சந்திக்க வைக்கிறேன். அவங்கக்கிட்டேயும் நம்ம கோரிக்கை வைப்போம். அவர் மூலமாகவே உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு அன்றைக்கே பேசிட்டு வந்தார். இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக அரசியல்வாதிகள் யாருமே அப்படி பேச மாட்டாங்க. இனிமேலும் யாரும் பேச போகிறது கிடையாது. உண்மையிலேயே ஒரு போராட்ட களத்தில் போயிட்டு ஒரு தலைவன் எப்படி பேசணுங்கிறதுக்கு வந்து அண்ணாமலையுடைய பேச்சு தான் வந்து உதாரணம். நான் சொல்கிறது அதீதமாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். மக்களுடைய கோபத்தை தணிப்பவன் தான் அரசியல்வாதி, அவர்களை சரியாக வழிநடத்துபவன் தான் அரசியல்வாதி, அவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்பவன் தான் அரசியல்வாதி. அதை விட்டுட்டு இப்போ பரந்தூருக்கு விஜய் போனார், என்ன தீர்வு கிடைச்சது? இன்னும் மக்களை தூண்டி விட்டு இன்னும் நீங்கள் போராடுங்க. விஜயால் என்ன தீர்வு கொடுக்க முடிஞ்சது? இல்லை அதற்கு ஏதாவது முயற்சியாவது செஞ்சாரா? விஜய் ஆளுங்கட்சியில் இல்லை, அவர் இப்போ தான் அரசியல் வந்திருக்காரு, எல்லாம் சரிங்க. ஆனால் அவர் நினச்சா இதற்கான ஒரு முயற்சி எடுக்கலாமா வேண்டாமா? இங்கே தமிழக அரசு பிரதிநிதிகளை சந்திங்க, இல்லை மத்திய அரசை போய் பாருங்கள், அங்கே அமைச்சர்களை போய் பாருங்கள், வேறொரு ப்ரொப்போசல் கொண்டு போய் கொடுக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் விஜயும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மாதிரி இன்னொரு அரசியல்வாதி, அவ்வளோதான். ஏன்னா அவருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சு தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவரே சொன்னார் இல்லையா, இங்கிருந்து தான் எனது அரசியல் களம் ஆரம்பமாகிறது, ஒரு போராட்ட களம், மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அங்கே வந்து தன்னுடைய அரசியல் களத்துக்காக அவர் பயன்படுத்திக்கிறாருன்னு அவரே சொல்கிறாரு. மக்களும் அதை வந்து வாழ்த்தி வரவேற்கிறாங்க. அப்படிங்கிற போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த இடத்துல தான் வந்து அண்ணாமலை இங்கே மேன் வித் அ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நான் இங்கே திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த கம்பேரிசனை நீங்களே பாருங்கள். ஸ்டாலின் என்ன பண்ணார்? இது வரைக்கும் வேங்க வயலுக்கு போனது கிடையாது.
எதிர்கட்சியாக இருக்கிற போது அரசு ஊழியர்களோட போராட்டம் அத்தனையிலையும் வந்து கலந்துக்கிட்ட ஸ்டாலின், அவங்களையெல்லாம் போராடுறதுக்கு தூண்டிவிட்ட ஸ்டாலின் முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா அரசு ஊழியர்கள் எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டாங்க, அவங்கள சந்திச்சது கிடையாது. ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, அவங்கள சந்திச்சது கிடையாது. பார்வை மாற்றுத்திறனாளிகள் அவங்க போராட்டம் பண்றாங்க, அவங்கள சந்திச்சது கிடையாது. போக்குவரத்து ஊழியர்கள் வந்து தங்களுடைய ஓய்வூதியத்துக்காக போராட்டம் பண்றாங்க, அவங்கள சந்திச்சது கிடையாது. செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, அவங்க சந்திச்சது கிடையாது. ஆனா இந்த போராட்டங்கள் அனைத்தும் அதிமுக ஆட்சியில நடந்தது. அப்ப நடக்கிற போது அடுத்து எங்க ஆட்சி தான், நாங்க வந்த உடனே எங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தரோம்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தி அவங்களுடைய ஓட்டுகளை எல்லாம் வாங்கிட்டு அதே மக்கள் இவங்க ஆட்சியில போராடுற போது அவங்க மேல அடக்குமுறையை ஏவி விட்டவர் தான் ஸ்டாலின். இப்போ டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக இன்னைக்கு வந்து அறிக்கை விட்டு நான் யார் தெரியுமில்ல அப்படின்னு அறிக்கை விடுற திரு ஸ்டாலின் அவர்கள் எப்போவாவது அங்கே போய் பேசியிருக்காரா? இல்லை மூத்த அமைச்சர்களை அனுப்பிச்சு மக்களோட பேச்சுவார்த்தை தான் நடத்தியிருக்காரா? எப்படி அந்த போராட்டத்தை வந்து அப்படியே நம்மளுக்கு ஆதரவாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தவே இல்லை, தான் உண்மை. அங்கே அமைச்சர் மூர்த்தி போனாருன்னு சொல்லுவாங்க. மூர்த்தி போய் என்ன பண்ணாரு? அதிகாரப்பூர்வமாக ஒரு குழுவை நியமிச்சுதா தமிழக அரசு? எத்தனையோ குழு போடுறாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்துலேருந்து இன்னைக்கு ஜனவரி மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக போராட்டம் நடந்துகிட்டே இருக்கிற ரெண்டரை மாசமா. அந்த ரெண்டரை மாசமா போராட்டம் நடக்கிற இடத்துல மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழுவை நியமித்து, மூத்த அமைச்சர்களை நியமித்து அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் பண்ணணுமா வேண்டாமா? அதானே அரசியல்வாதி. அதானே வந்து நீ ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறவங்க செய்யணும். ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிற ஸ்டாலின் என்ன செஞ்சாரு, அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக என்ன செஞ்சது, அதனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன செஞ்சாருங்கிறத கம்பாரிசன் ஒப்பீடு பண்ணி பாருங்க. அப்பதான் தெரியும் இங்க யார் தேவை, இங்க யாருக்கு வந்து உண்மையிலேயே அக்கறை இருக்கு, யாரால இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அத்தனையும் அப்பதான் தெரியும் உங்களுக்கு. இதை மக்கள் பார்ப்பாங்க. ஏன்னா இதுவரைக்கும் அண்ணாமலை மாதிரியான மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தலைவர்கள் யாரையுமே மக்கள் பார்க்கல. ஆனா இன்னைக்கு மக்கள் பார்க்கறாங்க. அந்த போராட்ட களத்துல அத்தனை மக்கள் கூடியிருக்கிற இடத்துல அண்ணாமலை வந்து பேசிட்டு போனது எல்லாருமே பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் என்ன பேசுறாரு, அவர் சொன்னதை செஞ்சிருக்காரு இல்லையா. அன்னைக்கு இங்கே மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் டெல்லி கூட்டிகிட்டு போயிட்டு மத்திய அமைச்சரை சந்திக்க வைப்பேன்னாரு, அதே மாதிரி சந்திக்க வச்சார். முதல்ல வந்து தற்காலிகமாக இந்த ஏல அறிவிப்பு ரத்து செய்யப்படும் அப்படின்னு தகவல் வரும்னு சொன்னார். அதே மாதிரி அந்த தகவலும் வந்தது. அதற்கு பிறகும் விவசாயிகள் வந்து இல்லை இல்லை இது வந்து நிரந்தரமாக ரத்து செய்யும் வரை நாங்கள் கண்டிப்பாக போராட்டம் தொடருவோம், ஏன்னா இது வந்து யாரையும் நாங்கள் நம்ப முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் அதற்கு பிறகும் மத்திய அமைச்சரை பார்த்து அவர் மூலமாக வந்து பிரதமர் மோடி கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போய் மறுபடியும் இங்கிருந்து விவசாய பிரதிநிதிகளை வந்து அம்பலக்காரர்கள் அவர்களை எல்லாத்தையும் டெல்லி கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் மத்திய அமைச்சரை சந்திக்க வச்சு இவங்களுடைய குரலை எடுத்து சொல்லி இவங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இது எல்லாம் சுமூகமாக முடிஞ்சு நேற்று ஜிஓ பாஸ் ஆயிடுச்சு. அந்த மக்கள் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க. அதற்கு எல்லாரும் கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. ஆனால் உண்மையான தீர்வை யார் கொடுத்தது? உண்மையான மக்கள் தலைவனால தான் அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியும். அப்படி ஒரு உண்மையான தலைவன் இன்னைக்கு அண்ணாமலை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு வேணால் இந்த மக்களுக்கு வந்து இது புரியாமல் இருக்கலாம். ஆனால் இது தொடர்ச்சியாக அவர் செஞ்சுட்டே இருக்கார். சிவகாசி மக்களுக்கு பிரச்சனை வந்த போதும் இதே மாதிரி செஞ்சார். கோயம்புத்தூர் மக்கள், கோயம்புத்தூர் தொழிலதிபர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலதிபர்களுக்கு வந்து பிரச்சனை வந்த போதும் அங்கிருந்து மத்திய அமைச்சரை கூட்டிகிட்டு வர்றது, இல்லை வந்து மத்திய குழுவை கூட்டிகிட்டு வர்றது, அந்த ரெப்ரசன்டேஷனை வந்து தெளிவாக வந்து செஞ்சுட்டே தான் இருக்கார். எல்லா மக்களும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்து மற்ற கட்சிகள் எல்லாம் செய்வது அரசியல். அதனால் மக்களுக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அண்ணாமலை செய்வது அவர் மாற்று அரசியலை செய்யணும்னு எப்படி வந்தாரோ அந்த மாற்று அரசியலை அவர் முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்காரு. இங்கே அரசியல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத மற்றவங்க எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. அவரால் தான் மக்களுக்கு பயன் வருமே தவிர இந்த அரசியல்வாதிகளால் ஒரு பைசா கூட மக்களுக்கு பயன் கிடையாது. இதை மக்கள் ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக அந்த நாள் அண்ணாமலை அவர்கள் முதல்வராகவும் இருப்பார். இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா தயவு செய்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒரு நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள், எப்படியெல்லாம் வந்து வேலை செஞ்சுருக்காங்க, இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன பண்ணாங்க, பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணார், இதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும். இதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும். மற்றதெல்லாம் அவங்களுடைய முடிவுக்கு நம்ம விட்டுறலாம். இதற்காக வந்து உடனே நீங்கள் வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த டிஃபரன்ஸை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி.